ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, பழனி முருகன் வீடு தேடி வந்துள்ளேன். மிக அவசரமான செய்தி, தட்டிவிட்டு செல்லாதே. இதோ இந்த பழனி முருகன் உனக்காக நல்லது நடக்கப் போகிறது என்று சொல்ல வந்துள்ளேன். கவலை, பதற்றம், கோபம், குழப்பம் இவற்றை எல்லாவற்றையும் மனதை விட்டு தூக்கி எறிந்துவிடு. தைரியமாக இரு. உன்னை சூழ்ந்துள்ள சூழ்ச்சிகளையும் எதிர்த்து அதை தகர்க்க செயல்பட்டால் அதற்கு பெயர்தான் தைரியம். நான் சொல்வதை உணர்ந்திருப்பாய் என்று நினைக்கிறேன். அதை மனதில் கொண்டு தைரியமாக எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் மன வலிமையையும் நம்பிக்கையையும் வளர்த்து கொள்ள வேண்டும். உனக்கு என்னவெல்லாம் சொல்ல வேண்டுமோ இந்த முருகப்பெருமானிடம் மட்டுமே சொல். மற்றவர்களிடம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. உனக்குரிய கஷ்டமான நேரத்தை கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்து அந்த கஷ்டம் தெரியாமலே நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். இதோ உனது கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்று விட்டது. அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ எதிர்பாராத தருணத்தில் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய், அது எனக்கு நன்றாக தெரிகிறது. இதோ வேதனை தீர்ந்து இனி உனக்கு மகிழ்ச்சி வரப் போகிறது. என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணம் எல்லாம் பூர்த்தியாகி அது நல்ல நல்ல நேரத்தில் உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும். நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் தற்போதைய வாழ்க்கையை நான் உனக்கு கொடுத்தது. இதில் நீ அனுபவிக்கும் நன்மை தீமை அத்தனையும் என் முன்னிலையில்தான் நான் உனக்கு கொடுத்தது என்பதை மறந்து விடாதே. இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி உன் வீட்டிற்கு நான் வந்து கொண்டுள்ளேன். உன்னை தயார்படுத்திக் கொள். எனது பரிபூர்ண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகிறது. பிறகு நீ அளவில்லாத மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகிறாய். எனது காலடி படும் நேரம் உனக்கு சுபிட்சமாகப் போகிறாய். இதுவரை இல்லாத அளவு பெரும் அளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறப் போகிறது என் செல்லமே. நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும்படி உன்னை உயர்த்தப் போகிறேன். உன் விசுவாசமோ உன் துக்கம் இனி சந்தோஷமாக மாறும் எல்லாம். ஆம், நீ விரும்புகிறபடி இனி உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உன் முருகப்பெருமான் உனக்கு தீங்கு செய்யும்படி இனி ஒருவனும் இனி இருக்கப் போவதில்லை. உன்னை நெருங்கக்கூட முடியாது. இனி உனது வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கப் போகிறது. பிறகு பார், உன் வாழ்வில் மலர்கள் பூக்க போகிறது, சோலைகளாக மாறப்போகும் உன் மனம். இவற்றையெல்லாம் உன்னுடன் சேர்ந்து நானும் பார்க்க விரும்புகிறேன். என் பிள்ளைகளாக நான் உன்னை தத்து எடுத்து விட்டேன் என் செல்லமே. நீ என் செல்ல பிள்ளை. அப்படி நான் பார்க்க வரும் பிள்ளை இன்று நீயே. நீ என்றைக்கும் நன்றாக இருப்பாய். யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதற்கு ஏற்றவாறு நான் நிச்சயமாக கொடுப்பேன். கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது நான் கொடுத்ததே என்பதை நீ நன்றாக அறிவாய். ஆகவே என்னை நீ நன்கு அறிந்து தெரிந்து கொண்டவர்கள் ஆகிவிடுவாய் என் செல்லமே. எப்போது நீ என்னை அழைத்து என் பாதங்களில் சரணடைந்து விட்டாயோ அப்போதே உன் வாழ்வில் இல்லை என்ற சொல்லிற்கே இடமில்லை. ஆம், நீ வேண்டும் அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கை நிறைக்கவே உன் முருகப்பெருமான் நான் உனக்காக அவதரித்துள்ளேன். யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதற்கு ஏற்றவாறு அவர்களுக்கு நான் நிச்சயமாக கொடுப்பேன். கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது நான் அளித்ததே என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இல்லாததை பற்றியும் உனக்கு கிடைக்காததை பற்றியும் அல்லது நீ இழந்ததை பற்றியும் எப்போதும் நீ கவலைப்படக்கூடாது. இவற்றையெல்லாம் மீட்டு உன் கரங்களில் சேர்ப்பது இந்த முருகப்பெருமானின் பொறுப்பாகும். உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதைகளை நான் கொஞ்சம் திரும்பி பார்க்கிறேன். சந்தோஷம் நிம்மதியை விட கஷ்டமும் கண்ணீரும் தான் அதிகம் என்பதை என்னால் உணர முடிகிறது. அதற்கு நான் நிச்சயம் நியாயம் வழங்குவேன். அதுவரை சற்று பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும் என் செல்லப்பிள்ளை. கடந்த காலத்தினை எண்ணி எண்ணி நீ ஏங்கி ஏங்கி அழுவதால் எதுவும் மாறப்போவதில்லை. எதிர்காலத்தை பற்றிய பயங்களும் உன் மனதில் இருந்து அகற்றிவிடு. நிகழ்காலமான இன்று, இப்போது, இந்த நொடி நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாய் அல்லவா? அதுதான் இந்த முருகப்பெருமானின் அருள் வாக்கு. உனக்கு மகிழ்ச்சி காலம் தொடங்கிவிட்டது. நீ கடந்த காலத்தில் இழந்ததையும் நிகழ்காலத்தில் இல்லாததையும் எதிர்காலத்தில் உன் மனம் நிறைய நான் அளித்து கொண்டே இருப்பேன். அள்ளி அள்ளி கொடுப்பேன். உன் மனம் துள்ளும் பார், பொறுத்திருந்து பார். கூடிய விரைவில் அற்புதங்கள் பல நிகழ்த்தப் போகிறேன் உன் வாழ்க்கையில். ஆம், நீ இல்லாததை பற்றியும் இழந்ததை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் இப்போது உன் கரங்களில் சேர்ந்துள்ளதை வைத்து பெருமையாக அதை மகிழ்ச்சியாக கடந்து வா. உன் வாழ்விற்கு தேவையான எல்லாவற்றையும் உன் முருகப்பெருமான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். நீ ஏங்கி தவிக்கும் உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் பலிக்கச் செய்வேன். உனக்கான நேரம் கூடி வரும். நீ எல்லாவற்றையும் எதிர்பாராது பெற்று மகிழ்ச்சி அடைவாய். ஆம், ஒன்றல்ல இரண்டல்ல, பல மடங்காக உன் கரங்களில் நிறைக்கப் போகிறேன். தினமும் என் நாமத்தை சொல். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி என்று என்னை வணங்கி நீ உன் வாழ்க்கையை தொடங்கு. உனக்கானது நல்லது நிச்சயமாக நடக்கும். ஆம் செல்லமே, இதோ உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள், நம்மை பழிவாங்கும் பிரச்சனைகள், அது நம் வாழ்வில் அன்றாட வாழ்வில் ஓர் அங்கமாகவே ஆகிவிட்டதல்லவா? அவை இல்லாத கடல் இல்லை, அதுபோல பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை இல்லவே இல்லை. எனவே பிரச்சனைகளை கண்டு இனி நீ ஓடி ஒளியக்கூடாது. அதை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். வீறு கொண்டு வெற்றிக்கான வியூகம் வகுக்கத்தான் வேண்டும். உன் வியூகம் வெற்றி பெற உன் முருகப்பெருமான் பாதத்தில் சரணடையத்தான் வேண்டும். இப்போது சரணடைந்து விட்டாய் அல்லவா? உனக்கான கவலையே இல்லை. ஆம், உன் முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்வேன். பிரச்சனைகளை சந்திக்கும் போது உன் அறிவில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும். முதலில் பிரச்சனையை பிரச்சனை என்று நீ சொல்லிக் கொள்வதையே நிறுத்திவிட வேண்டும். பிரச்சனையை பிரச்சனை என்று சொல்லும்போது பயமும் கவலையும் உன்னை கட்டாயம் வந்து கவ்விக்கொள்ளும். மன அழுத்தம் அதிகமாகும். அந்த பிரச்சனைக்கு முடிவு எடுக்க முடியாமல் உன் மனம் திண்டாடும், நிலை தடுமாறும். அப்படியானால் இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி விடுபடுவது? வழியே இல்லையா என்று என்னிடம் கேட்கிறாய்தானே? நிச்சயமாக உண்டு. எப்படி? முதலில் பிரச்சனையை பிரச்சனை என்று சொல்ல வேண்டாம். இது ஒரு சவால் என்று கூறிப்பார். இது ஒரு சவால் என்று உன் மனதில் எண்ணு. இது சவால்தானே, சந்தித்து பார்த்து விடலாம், மோதி பார்த்து விடலாம் என நினைக்கும் போதே உன்னிடம் ஒரு துணிச்சல் தானாக வந்துவிடும். அதிலேயே உனக்கு பாதி வெற்றி கிடைத்தாகிவிட்டது. ஆகவே துணிவோடு போராடும் ஒருவரை இந்த உன் முருகப்பெருமானுக்கு ரொம்பவும் பிடிக்கும். எனவே மீதி வெற்றியை உன் முருகப்பெருமான் உனக்கு பரிசாக கொடுத்து விடுவேன். ஆகவே துணிவோடு போராடும் ஒருவனே என் செல்லப்பிள்ளை. அதனால் பிரச்சனையை பிரச்சனை என்று எண்ணாமல் அதை ஒரு சவாலாக ஏற்று வெற்றி கொள். ஆம், உன் மனம் தெளிவு பெறும், துணிவு வரும். ஆம், பிறகு பார், உனக்கான மகிழ்ச்சி வரும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. பழனி முருகன் உன் வீடு தேடி வந்துள்ளேன் என் செல்லமே. மிக அவசரமான செய்தியை நான் சொல்லிவிட்டேன். நிம்மதியாக இருப்பாய். உனக்கான பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி.